10,000 முதலீட்டில் 1 கோடி சம்பாதிப்பதற்கான விரிவான வழிகள். ஒரு சிறிய முதலீட்டை பெரும் தொகையாக மாற்ற உண்மையில் சாத்தியமான வழிகள் மற்றும் அவற்றின் ரிஸ்க், நேரம், செயல்முறைகள் பற்றி முழு விவரம் இங்கே. 1. கிரிப்டோகரன்சி மூலம் அதிக ரிஸ்க், ஆனால் வேகமான வளர்ச்சி. எப்படி? Bitcoin, BTC, Ethereum, ETH, Solana, SOL போன்ற நிலையான காயின்களில் முதலீடு செய்யலாம். புதிய ஆல்ட்காயின்ஸ், எஹுகா, பட்டாம்பூச்சி திட்டங்கள், மெம் காயின்ஸ், ஐசிஓஸ் ஐ லிஸ்டிங் ஆகும் முன் வாங்கி, பம்ப் ஆனதும் விற்கலாம். ஸ்டேக்கிங், லெண்டிங் மூலம் வட்டி சம்பாதிக்கலாம். கணக்கு: 10000 -ஐ 10x ஆகும் ஒரு காயினில் முதலீடு செய்தால் 1 லட்சம் ரூபாய். அதை மீண்டும் 10x ஆகும் மற்றொரு காயினில் போட்டால் 10 லட்சம் ரூபாய். இதேபோல் 3 முதல் 5 வரை வருடங்களில் 100x, 10,000 ரூபாய் 10 லட்சம் ரூபாய், 1 கோடி ரூபாய் சாத்தியம். எச்சரிக்கைகள்: 90% கிரிப்டோக்கள் பூஜ்யமாகும், ராக்பூல், ஸ்கேம். நல்ல திட்டங்களை மட்டும் தேர்ந்தெடுக்கவும். ஒயிட் பேப்பர், டீம் பற்றி ஆராயவும். லாபத்தை எடுத்து வைக்கவும், ஹோல்ட் மட்டுமே செய்யாதீர்கள். 2. ஸ்டாக் மார்க்கெட், பென்னி ஸ்டாக்குகள், growth ஸ்டாக்குகள். எப்படி? சிறு கேபிடல் ஸ்டாக்குகள், பெனி ஸ்டாக்ஸ், 10 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை நல்ல வளர்ச்சி சாத்தியம் உள்ளவை. எஃப்ஓ டிரேடிங், ஆனால் அதிக ரிஸ்க். லாங் டெர்மில் சிப் மூலம் எஹிகா, நிஃப்டி 50 இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ். கணக்கு: 10000 -ஐ மாதம் 25% லாபம், ஸ்விங் டிரேடிங் கொண்டு 3 வருடங்களில் 1 கோடி ரூபாய். அல்லது மாதம் 10,000 ரூபாய் சிப், 15% வருடாந்திர வளர்ச்சியில் 15 வருடங்களில் 1.2 கோடி ரூபாய். எச்சரிக்கைகள்: பென்னி ஸ்டாக்குகள் மோசடி, நஷ்டம் ஏற்படுத்தலாம். டிஜிட்டல் கல்வி இன்றியமையாதது. டெக்னிக்கல், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் கற்றுக்கொள்ளவும். 3. ஸ்டார்ட் அப் பிசினஸ், டிஜிட்டல் தொழில். எப்படி? Drop shipping, Amazon, Flipkart listing, affiliate marketing, CPA, Amazon Associates, YouTube influencer marketing. கணக்கு: 10000 -ஐ டிஜிட்டல் கோர்ஸ், ஆட்ஸ் வாங்கி மாதம் 50,000 ரூபாய் சம்பாதித்தால் 2 வருடங்களில் 1 கோடி ரூபாய். எச்சரிக்கைகள்: முதல் 6 மாதங்களில் லாபம் இல்லாமல் போகலாம்.
மார்க்கெட் டிமாண்ட் புரிந்து கொள்ளவும். 4. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஈக்விட்டி, குறைந்த ரிஸ்க், ஆனால் நீண்ட காலம். எப்படி? எல்ஐசி, டைரக்ட் ஈக்விட்டி போன்றவற்றில் சிப். ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ், ஆனுவல்லி 20 முதல் 25% வரை ரிட்டர்ன். கணக்கு: மாதம் 10,000 ரூபாய், 15% வருடாந்திர வட்டி, 12 முதல் 15 வரை வருடங்களில் 1 கோடி ரூபாய். எச்சரிக்கைகள்: நீண்ட கால பொறுமை தேவை. முக்கியமான எச்சரிக்கைகள்: ஒரே இரவில் கோடி போன்ற தந்திரங்களை நம்பாதீர்கள். டைவர்சிஃபை செய்யுங்கள். ஒரே இடத்தில் அனைத்தையும் முதலீடு செய்யாதீர்கள். லாபத்தை எடுத்து வைக்கவும். அதிக லாபத்தை மீண்டும் ரிஸ்க் செய்யாதீர்கள்.